Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே செம்மையாக இருக்குது. இதை ரெடி பண்ணி நம்ம ஓவர் நைட் வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து கலர் இருக்குமான்னு எனக்கே ஒரு ஆச்சரியம். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கை ஃபுல்லாக நான் அப்படியே வச்சு எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஷாம்பு க்ரீம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த ஹேர் டை இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொருளும் அதே மாதிரி ஈஸியாக நம்ம சிம்பிளான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஓவர் நைட் வச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இப்படி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. இதை அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ நல்ல மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். செமையான ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நாம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நல்லா வந்து பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அளந்தே ஊற்றிக்கோங்க. இது வந்து நம்ம ஒரு 3/4 டம்ளர் வர வரைக்கும் நல்லா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம் நம்ம. இப்போ தண்ணி வந்து பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதா. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து போட்டதுக்கப்புறம் பொங்கி வராமல் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சங்கு பூன்னு சொல்லுவோம். இது நிறையா பேர் வீட்டில் வந்து இருக்கும். சில இடத்துல வந்து கிடைக்காது. மார்க்கெட்டு போனீங்க அப்படின்னா இந்த பூ வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதில் ஒரு 10 பூ அளவுக்கு இந்த சங்கு பூவை எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு ப்ளூ கலர் டிக்கேசன் மாதிரி வரும். நம்ம இந்த டீ தூளோடு சேர்த்து செய்கிறப்போ இந்த கலர் வந்து செமையாக நம்மளுக்கு மாத கணக்கில் முடி வந்து நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த சங்கு பூவை இதில் உள்ளே போட்டுருங்க. கூடவே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா பிச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. பொங்கி வராமல் பார்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4 செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அந்த காம்பை மட்டும் கிள்ளிட்டு அந்த பூவை மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க.
ஒரு 4 பூ வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஹெர்பல் வந்து ட்ரிங்க்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடும். இந்த டிக்காசன் வந்து ரொம்ப மெயினான ஒரு டிக்காசனு. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் சங்குப்பூ வந்து நிறையா கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெத்தலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த வெத்தலையோட துவர்ப்பு, செம்பருத்தி பூவோட அந்த வழுவழுப்பு, அதுக்கு அடுத்து நம்ம அந்த டீ தூள், இது எல்லாம் நம்ம சேர்ந்து வர்றப்போ நீங்கள் 2 மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்குங்க. அந்தளவு ஃபுல் கேரண்டி நம்ம இந்த ஹேர் டைக்கு வந்து சொல்லலாம். இப்போ இது இப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்காசன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டிக்காசனை ரெடி பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். நான் நல்லா வந்து வேக விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அந்த செம்பருத்தி பூ எல்லாமே நல்லா வெந்து நமக்கு ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு டிக்காசன் கிடைக்கும். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த டிக்காசனை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு சல்லடை வச்சுட்டு இந்த டிக்காசன் எல்லாத்தையும் நம்ம வெறும் டீ தூள் மட்டும் போடாதீங்க. போடாமல் இந்த மாதிரி வந்து இந்த டிக்காசன் ரெடி பண்ணிங்கன்னா கலர் வந்து நல்லா 2 மாதம் ஆனாலும் நல்லா கரு கரு கருன்னு இருக்க முடியல. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வடிச்சாச்சு, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு டிக்காசனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலரில் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. டீ தூள் போட்டதுனால ரெட் கலரில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடைக்காது. நல்லா வந்து பாருங்கள், சூப்பரான ஒரு கரு கருன்னு ஒரு கலரில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகே, இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது மெயினான இன்க்ரீடியன்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு பாத்திரம் தான். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்குமே இரும்பு பாத்திரத்தை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம மருதாணி இலை பவுட்ரு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். henna பவுட்ரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இது உங்கள் முடிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், அளவுகள்லாம் தேவையில்லை. நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு என்னோடய முடிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து முடி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுள்ள ஒரு கரண்டியில் நான் வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், 2 ஸ்பூன் வந்து மருதாணி பொடி வந்து எடுத்திருக்கேன். அதே அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டிக்காசனை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் ஊற்றி கலந்துக்கலாம்.
கட்டி இருக்கக்கூடாதுங்க. நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி கரண்டி வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஏன்னா அந்த மருதாணி வந்து நம்மளுக்கு கட்டி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்தாச்சுங்க. நம்ம வந்து ஒரு 3/4 டம்ளர் வந்து இந்த டீத்தூள் டிக்காசன் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு போதும். கொஞ்சம் வந்து இந்த மாதிரியே வந்து தண்ணி மாதிரியே ரொம்பவுமே வந்து கெட்டியாக கலந்துக்காதீங்க. லாஸ்ட்டாக நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு இந்த பதத்துக்கு நல்லா கலந்துருங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை எலுமிச்சம்பழத்தை இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த விதைகளை அகற்றிட்டு சாறை மட்டும் எடுத்துக்கலாம். அரை பழம் புழிஞ்சிங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் வந்து ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயிர் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட இஷ்டம்தான். எலுமிச்சம்பழம் வந்து போட எங்களுக்கு ஆகாதுக்கா, அலர்ஜி மாதிரி ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயிர் வந்து நல்லா 2 ஸ்பூன் இதில் கலந்து இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம இந்த இரும்பு கடாயில் இருக்கிற அதோட அயரன் வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு இது ஹேர் டையில் வந்து இறங்கிரும். காலையில் இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா உங்கள் முடி கருப்பு கலரில் வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, அதே அளவுக்கு வந்து நம்ம முடி வந்து கலரில் அந்த முடி கலரில் நல்லா மாறிடும். இது நம்ம இப்போ இதை ஓவர் நைட் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். ஓகே, இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போவே நீங்கள் லைட்டாக அங்கே பாருங்கள் கருப்பு எப்படி மாறுது அப்படின்னு. மருதாணியை எக்காரணம் கொண்டும் நீங்கள் அதிகமாக எதுவுமே போட வேண்டாம். இந்த மாதிரி மெத்தடில் இந்த டிக்காசனை ரெடி பண்ணி நீங்கள் போட்டிங்கனாவே உங்கள் முடி வந்து நல்லா கருக்கருன்னு மாறிடும். வெறும் மருதாணி நீங்கள் அரைச்சி போடுறப்போ ரெட் கலரில் தான் வரும். இப்போ இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் அப்ளை பண்ணி குளிக்கிறப்போ நல்லா கரு கரு கருன்னு மாறிடும். இங்கே பாருங்கள், இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அந்த அயரன் கடாயில் வந்து அந்த கருப்பு எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற கலர் வந்து காலையில் அந்த அளவுக்கு ரொம்ப கலர் மாறி இருக்கும். இது இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
இந்த மாதிரி வந்து கேப் விடாமல் ஒரு டைட்டான ஒரு மூடி வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை அப்படியே வந்து நம்ம விட்டுறலாம். காலையில் வரைக்கும் எதுவும் எடுக்காதீங்க. இப்போ நம்ம ஒரு 8 மணிக்கு நைட் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா காலையில் ஒரு 8 மணிக்கு எடுத்தீங்க அப்படின்னா இந்த கலர் வந்து இந்த கடாய் கலரில் அப்படியே இரும்பு கடாய் கலரில் வந்து மாறிடும். இப்போ காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஓவர் நைட்டு நம்ம மூடி வச்சோம் இல்லையா, கலர் வந்து இப்போ எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக மாறி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக கலர் மாறி இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம இதில் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பாருங்கள், நம்ம வந்து அவரிலை பவுட்ரு இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஸ்டெப்பில் நம்ம பயன்படுத்துகிறப்போ தலையில் அப்ளை பண்ணுறப்ப தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் வந்து அவரிலை பவுட்ரு போட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து கலந்துக்கலாம். இப்போவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கலரு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம என்ன கலரில் வந்து கலந்து வச்சோம், இப்போ என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இது கூடவே பெஸ்ட்டாக எங்களுக்கு ஒரு ஹேர் டை சொல்லுங்கக்கா அப்படிங்கிறீங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஹேர் டை ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் வந்து அவரி இலை பவுடர், indigo பவுடர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இந்த ஸ்டெப்பு வந்து இப்படி தான் நீங்கள் அவரி இலை பவுடர் வந்து சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு உடனே வந்து முடியும் நல்லா கருப்பாகும். நல்லா ஒரு மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த பவுட்ரு போட்டதே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா கருப்பாக மாறிடுச்சு. அவரிலை பவுட்ரு இந்த மாதிரி வந்து நம்ம சேர்க்குறப்ப நல்லா கலரும் மாறிடும். தலையில் போட்டு இதை நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கையில் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கையில் கண்டிப்பாக வந்து கருப்பு பிடிக்கும். ஏன்னா நம்ம அவரிலையும் போட்டிருக்கோம், மருதாணியை நல்லா ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக இது வந்து கையில் வந்து போடாதீங்க. ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப பெட்ரு. அப்படி இல்லைன்னா கையில எல்லாம் நமக்கு வந்து கருப்பு கண்டிப்பாக கலர் பிடிக்கும். அதனால் நான் ப்ரஷ்ஷே யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அதிகமாக வெள்ளை முடி இருக்கணும், தலையில் ஆயில் இல்லாமல் இருக்கணும். அது மெயின் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நான் லைட்டாக கொஞ்சம் ஆயில் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் தலையில் இதை வைக்கிறப்போ ஆயில் இல்லாமல் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷ்ஷில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட முடி கேப் விடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடியை வகுந்து விட்டு நல்லா அப்ளை பண்ணி ஊற விட்டுருங்க. எண்ணெய் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு நல்லா பிடிச்சிக்கும் முடியல. இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அக்கா இத்தனை ஹேர் டை போடுறீங்க, எந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க இல்லையா? அதிக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு பெஸ்ட்டான கலர் வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஒரு 2 மாதம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ஹெர்பல் சீவக்காய் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கலர் வந்து நீடிக்கும். இப்போ வந்து நீங்கள் ஷாம்போ சீயக்காயோ யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் தண்ணியில் தான் நம்ம இந்த முடியை வந்து அலசணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா நீடிக்கும். ஒரு 2 நாள் கடந்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுக்கலாம். ஒரு 2 நாளைக்கு மட்டும் ஷாம்பு யூஸ் பண்ணாமல் இருங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நமக்கு நிற்கும் நல்லா. இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து இந்த சைடு எல்லாமே வெள்ளை முடிக்கு தகுந்த மாதிரி நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா வந்து ஒரு டைட்டாக ஒரு கொண்டை போட்டிருக்கேன். போட்டுட்டு கண்டிப்பாக ஒரு ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்து நல்லா நிற்கும். நீங்கள் எடுத்ததே ஒரு அரை மணி நேரத்தில் போட்டு கழுவாதீங்க. நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் தண்ணியில் நல்லா அலசிடுங்க. அலசுனதுக்கப்புறம் நீங்கள் காலையில் பாருங்கள், நீங்கள் அலசுனதப்பவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் ஒரு நாள் விட்டு பார்க்குறப்ப அந்த அவரியில் பவுட்ரு வந்து நல்லா 2 நாள் ஆக கலர் நல்லா கொடுக்கும். ஒரு ஒத்த முடி கூட வெள்ளை முடி இருக்காது. ஒரு முடி கூட வெள்ளை முடி இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, பெஸ்ட்டான ஒரு ஹேர் டை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுத்த இது தான். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு இது எப்படி ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு முன்னாடி வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரிசல்ட் இருக்கும். நானும் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஸ்பின் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? இது இந்த மாதிரி கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள் பாருங்கள், இந்த மாதிரி முன்னாடி எல்லாம் நிறையா பேர்த்துக்கு வெள்ளை முடி இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி கவர் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கவர் பண்ணிட்டிங்கன்னா ஒரு டோட்டல் முடியும் வந்து ஒரு வெள்ளை முடி இல்லாமல் நல்லா கருமையாயிரும். அவ்வளோதாங்க. 100% இயற்கையான ஒரு ஹேர் டை அப்படின்னு சொல்ல போனால் இந்த ஸ்டெப்பு தான். இந்த மாதிரி 2 ஸ்டெப்பில் வந்து நம்ம பயன்படுத்துகிறப்போ நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றிரும். நல்ல ஒரு குளிர்ச்சியும் இருக்குது, நல்லா ஜில்னஸ்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.